வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி வந்து கருவேப்பிலை பொடி தாங்க திரிக்க போகிறேன். இன்றைக்கி என் பொண்ணு வந்து இன்றைக்கி ஃபாரின் போகணும், 2 நாளில் பொடி திரிச்சு தாங்கம்மான்னு சொன்னாங்க. சரி, அப்போ கருவேப்பிலை பொடி, தோசை பொடி, எள்ளு பொடி 3 பொடியும் திரிப்போன்ட்டு திரிக்கலான்ட்டு காலையில் எழுந்திரிச்சி, நேற்று சரஸ்வதி பூஜை இருந்ததுனால திரிக்கக்கூடாதுன்ட்டு இன்றைக்கி திரிச்சிடலாம் ஆன்ட்டு தான் எடுத்தேங்க.
ஆ. சரி.
ஃபஸ்ட்டு கருவேப்பிலை என்ன செஞ்சேன், நிறைய உருவிக்கிட்டேன்.
சரி. அவங்க எங்க கடை வச்சிருக்காங்க?
கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் பார்த்தீங்களா?
அந்த அம்மா.
அதனால் நம்ம வந்து கருவேப்பிலை பொடி சாப்பிட்டாலும் இல்லைன்னா குழம்பு வைக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டாலே போதுங்க, அது நல்லா மணமாக இருக்கும். அதனால தான் கருவேப்பிலை பொடி பண்ணுறேன். இது கருவேப்பிலை நிறைய ஒரு கொத்து திருவி போட்டு அதை நல்லா உருவி எண்ணெய் போடாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணணுங்க. சும்மா அப்படியே வெறும் சட்டிலே போட்டு நல்லா சிப்ஸு மாதிரி நல்லா வறுத்துடணுங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் உருட்டு பருப்பு இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் நல்லா போட்டு அதையும் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வறுத்துடணும். அப்புறம் கடலைப்பருப்பு அதையும் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு முந்திரி பருப்பையும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் வத்தல் ஒரு 10-12 வத்தல் அதையும் நல்லா வறுத்துக்கணும். காயம் கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். எல்லாம் எடுத்து நல்லா ப்ரௌனாக நல்லா வறுத்து வச்சுக்கிட்டு அதை என்ன செய்யணும், ஃபுல்லாக நல்லா, ஏன்னா லேசாக வறுக்கல் இல்லாட்டிலுமே கெட்டு போயிடும். அதுக்காக தான் அதை நல்லா வறுத்துடணுங்கிறது. அதை வறுத்துட்டு அதை ஒரு தட்டில் எடுத்து அதை நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம், ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதை நல்லா ஆறி வந்தோடனே அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணேன், ஃபுல்லாக கொஞ்சோண்டு வேர்க்கடலை பேருக்கு போட்டேன். ஆனால் அது போடலை, திரிக்கணும்னு பார்த்தேன். ஆனால் கொஞ்சோண்டு வறுத்தேன், கெட்டு போயிருமோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு கொஞ்சம் எடுத்துட்டேன். பூடு மட்டும் எடுத்து போட்டு அதை நல்லா போட்டு நல்லா மிக்சியில் பட்டா திரிச்சிட்டேங்க. காயம் எல்லாத்தையும் போட்டு உப்பு மட்டும் எடுத்து தனியாக எடுத்து போட்டு திரித்து மிக்சியில் போட்டு திரிச்சாச்சு. கருவேப்பிலை இதுக்கு வந்து தோசை பொடிக்கும் அப்படியே வறுத்துருவோன்னு தோசை பொடிக்கு ஃபுல்லாக அதையும் உருட்டு தொளிப்பருப்பு போட்டு, தொளிப்பருப்பு தாங்க எனக்கு மணமாக இருக்கும், அதனால் பிடிக்கும். இதுக்கு வந்து தொளிப்பருப்பு, வத்தல், பூடு, காயம், கருவேப்பிலை மட்டும் போட்டு வறுத்து அதையும் தனியாக ஒரு இடத்துல வச்சுக்கிட்டேங்க. தனியாக அதையும் திரித்து வச்சுட்டேன். எல்லாம் திரித்து பொடி பண்ணி வச்சுட்டேங்க. கருவேப்பிலை.